Hi everyone, welcome back to five M A I channel. So கொஞ்சம் வேலை பிஸியில் இருந்ததுனால என்னோட அடுத்த டாபிக் எபிசோடுக்கு வீடியோஸ் போட முடியல. I'm sorry for that. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Prompt Engineering, ஓகேங்களா? So one of the interesting topic இது. ஸோ Prompt Engineering னா என்ன? ஸோ AI கிட்ட நம்ம வந்து நிறைய queries கேட்குறோம், சில ஆக்டிவிட்டீஸ்லாம் டாஸ்க்கெல்லாம் பண்ண சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு நேச்சுரல் லாங்குவேஜில் நீங்கள் கொடுக்கறது ஓகே, பட் அதுக்குன்னு ஒரு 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 வே ஆஃப் டாக்கிங் இருக்குது, ஓகேவா? அந்த வே ஆஃப் டாக்கிங்கை தான் நம்ம Prompt Engineering அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? ஸோ வாங்க இன்னும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம் அதை. Okay, so as I said, what is a prompt? Prompt is a is the instruction, question or command you give to an A I system. So that is நம்ம நம்ம ஒரு கொஷினையோ இல்லை சில இன்ஸ்ட்ரக்ஷனையோ ஒரு வேலையை செய்யறதுக்கான கமாண்டை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஒரு பர்டிகுலர் ஃபார்மேட்டில் இல்லை ஒரு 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 முறையாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல அக்யூரேட்டான ஆன்சர்ஸை நம்மளால் இல்லை ஒரு அவுட்புட்டை நம்மளால் எடுக்க முடியும். So that is called prompt engineering. So என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷனை AI வந்து நமக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். ஸோ நம்ம நம்ம ஒரு மாதிரியாக வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் சில கொஷின்ஸை கேட்குறோம் அப்படின்னா நமக்கு வர ஆன்சர்ஸும் நம்ம எதிர்பார்க்குற ஃபோக்கஸில் இல்லாமல் அன்ஃபோக்கஸ்டான ஆன்சர்ஸாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஜென்ரிக்காக இருக்கும் அந்த ஆன்சர்ஸ். ஸ்பெசிஃபிக் ப்ராம்ப்ட்ஸை நம்ம கொடுக்கும்போது நமக்கு வரக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து ஸ்ட்ரக்சர்டாக ப்ராப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது என்னன்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வீக் Prompt அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எக்ஸ்பிளைன் AI அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா ஸோ அது வந்து அதுக்கு ஒரு ஒரு கிளாரிட்டி கிடையாது. ஸோ ஜென்ரலாக அதுக்கு என்னெல்லாம் AI பற்றி இருக்கோ எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு வந்து தரும். பட் நம்ம என்ன நினச்சிருப்போம் அப்படின்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸை கூட ஒரு பிகினர்ஸ்க்கான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டிருப்போம். ஸோ ஸ்ட்ராங் Prompt அப்படின்னு சொல்லி நம்ம கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க. So explain artificial intelligence in simple terms with real world example suitable for beginners அப்படின்னு கொடுக்கும்போது it understands, okay இவங்களுக்கு Artificial Intelligence இன்டெலிஜென்ஸ் பற்றி சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரியல் வேர்ல்டு எக்ஸ் எக்ஸாம்பிள்ஸோட பிகினர்ஸ்க்கான தேவையான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கணும் அப்படின்னு அது புரிஞ்சுக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இன் அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இதை எப்படி எழுதுறது, இதை என்ன இதை எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் Prompt Engineering, ஓகேங்களா? ஸோ Prompt இன்ஜினியர்ஸ்னே வந்து இப்போ ஒரு சில கேட்டகரி ஆஃப் ரோல்ஸ்லாம் வந்து ஆஃபீஸஸில் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இது பற்றி நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது ஒரு AI கூட நம்ம எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும், அக்யூரேட்டான ரிசல்ட்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்றது இந்த Prompt Engineering டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும் நம்ம நல்லா பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜஸ்ட் லைக் that நம்ம நார்மலாக கொடுக்குற யூஸ்வலாக நம்ம பேசக்கூடிய லாங்குவேஜில் டைப் பண்ணுறதை காட்டிலும் ஒரு சில கீவேர்ட்ஸ், ஒரு சில டெக்னிக்ஸை யூஸ் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட்ஸ் அக்யூரேட்டாக வரும்ன்றதான் பார்த்தோம். ஸோ என்ன மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ரோல் ப்ராம்ப்டிங் அப்படின்னு இருக்கு. அதாவது இதுக்கு ஒரு ரோல் அசைன் பண்ணலாம். நீ தான் வந்துட்டு நம் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே ஒரு டேட்டா அனலிஸ்ட்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீ நீ ஒரு டேட்டா அனலிஸ்ட், நீ ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ரோலை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ரோலை எடுத்துக்கிட்டு அதை ப்ளே பண்ண ஆரம்பிக்கும். இன்ஸ்ட்ரக் இன்ஸ்ட்ரக்ஷன் Prompt அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஜஸ்ட்டு எனக்கு ஒரு சம்மரியை எழுதி கொடு அப்படின்னு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு டேபிள் ஃபார்மேட்டில் இன்ஃபர்மேஷனை கொடு, ஒரு டேபிளை கிரியேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் பேசிஸில் ஒரு ப்ராம்ப்டை கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அது கிளியர் இன்ஃபர்மேஷனை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம கொடுக்கலாம். இந்த இந்த எக்ஸாம்பிள்ஸு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹாய் அப்படின்னு சொன்னால் எனக்கு நீ யாராவது உங்ககிட்ட ஹாய்ன்னு சொன்னாங்க அப்படின்னா நீ வந்துட்டு குட் ஆஃப்டர்நூன் இல்லை குட் மார்னிங் அந்த மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அதுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது ரெஸ்பான்ஸ் பண்ணும். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னும் அதை லூப் பண்ணி இந்த இந்த கொஷினுக்கு அவர் எஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இந்த கொஷினுக்கு எஸ் ஆன்சர்னா நெக்ஸ்ட் இந்த கொஷினை வந்து இன்புட் பண்ணுறது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை ஆன்சர் பண்ண வைக்கிறது, அது யோசித்து ஆன்சர் பண்ண வைக்கணும். ஸோ அப்படி நம்ம இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப கிளியரான அவுட்புட்ஸ்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இந்த இந்த க்ரியேட் பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா சில டெக்னிக்ஸ்லாம், ஸோ அதை பற்றி தான் இங்கே சும்மா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக கொஞ்சம் புரியுற மாதிரி போட்டிருக்கு. So define the role. So ஏஐக்கு வந்து ஒரு ரோலை டிஃபைன் பண்ணும். அதாவது நீ ஒரு டீச்சர், நீ ஒரு டெவலப்பர். ஓகே, நம்ம டீச்சர்ன்ற ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பேசலாம். நீ ஒரு டீச்சர், எனக்கு நீங்கள் ஒரு மேக்ஸ் டீச்சர், எனக்கு மேக்ஸை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதாவது நைன்த் ஸ்டாண்டர்டோட மேக்ஸ் டீச்சர், நீங்கள் எனக்கு வந்து இந்த சோன்சோ சம் இல்லை இந்த சோன்சோ சப்ஜெக்டை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் it will explain. ஓகேங்களா? அதே மாதிரி கான்டெக்ஸ்ட், கான்டெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது என்ன மாதிரியான ஆடியன்ஸ், ஸோ இந்த என்ன மாதிரியான ஆடியன்ஸ் இருக்காங்க, எதுக்காக இந்த கண்டென்ட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், இல்லை இந்த கொஷினை நம்ம கேட்குறோம் அப்படின்றத நம்ம கிளியராக கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஆன்சர்ஸ் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபார்மேட் நம்ம சொல்லலாம். எங் எனக்கு நீ நான் இப்போ கேட்குற இந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸை எனக்கு வந்து டேபிள் ஃபார்மேட்டில் கொடு, எனக்கு வந்துட்டு ஒரு புல்லட்டட் பாயிண்ட்ஸ் இன்ஃபர்மேஷனாக கொடு, ஒரு ஸ்கிரிப்டாக எழுதி கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அது கொடுக்கும். டோனும் செட் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இமெயில் ரைட் பண்ணுறீங்க, ப்ரொஃபஷனலாக இருக்கணும் அந்த இமெயில் அப்படின்னா எனக்கு ப்ரொஃபஷனலான டோனில் எனக்கு இந்த இமெயிலை ரைட் பண்ணி கொடு அப்படின்னா அது அந்த மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள்ஸும் நம்ம கோட் பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணலாம். லைக் இப்போ இந்த மாதிரி ஹாய் அப்படின்னு சொன்னால் குட் மார்னிங் அப்படின்னு அந்த இடத்துல ஆட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி எழுது அப்படின்ற மாதிரி சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம கோட் பண்ணலாம். ஸோ நிறைய சினாரியோஸ் இருக்குது. ஸோ அந்த சினாரியோஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம அந்த டெக்னிக்கை அப்ளை பண்ண வேண்டியதுதான். ஸோ ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸில் நம்ம இப்போ கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம், Prompt Engineering ஐ வச்சு என்னெல்லாம் பண்ணுறோன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டீச்சர்ஸ் டீச்சர் மாதிரி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், டெவலப்பர்ஸ்க்கு கோடு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது you will get a appropriate and accurate output. ஓகேங்களா? ஸோ Prompt Engineering வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதோட டெக்னிக்ஸு இதெல்லாத்தையும் வந்து நம்ம நிறைய கற்றுக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணுற போது நீங்கள் ChatGPT, Claude, Gemini, Copilot இதிலெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள் உங்கள் கொஷின்ஸை. அண்ட் அது என்ன சொல்லிச்சுன்றதை கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகேங்களா? Super. So please stay tuned and thank you for வாட்சிங். For more videos please like, share and subscribe. Thank you so much.